ஹாய், இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி டப்பாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டப்பாவில் என்ன எல்லாமே ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதில் ஹேண்டில் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு ஹேண்டில் இருக்குது. இதில் ஹேண்டில் இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த டப்பாவில் ஸ்பெஷல் வந்து ஒரு ஹேண்டில். அதோட இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஹேண்டில் இருக்குது. நல்லா ஹேண்டில் வந்து திக்காக இருக்குங்க. அதே சமயத்தில் பிளாஸ்டிக் எல்லாமே நல்லா திக்கு பிளாஸ்டிக்குங்க, நல்லா டைட்டாக இருக்குது. எல்லாமே டைட். பாருங்கள், பயங்கர நீங்கள் ஏதாவது போட்டு வச்சிங்கன்னா இதில் பாருங்கள், இந்த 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 இது இருக்குது பாருங்கள். இதோ இதுதான் ஓப்பன் பண்ணுறது. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். டப்பா வந்து நல்லா மூடி திக்காக இருக்குது. இதுவும் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இது எல்லாமே நான் வந்து சரவணா ஸ்டோரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போது இதில் வந்து நான் வெல்லம் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், வெல்லம் தெரியுதா? நேற்று ஆடி வெள்ளிங்கிறதுனால வெல்லம் உடச்சி சக்கரை பொங்கல் செஞ்சேன். ஸோ அதுதான் இந்த வெல்லம், மீதி வெல்லத்தை இதில் போட்டிருக்கேன். நம்ம வெல்லம்லாம் வெளியில் வச்சோம்னா கண்டிப்பாக வந்து எறும்பு மொத்தமாக வந்து சாப்பிட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி டப்பாவில் வச்சேன், ஒன்றுமே ஆகலை பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ இருக்குது. நான் ஒவ்வொரு கலர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஒன்றுத்துலேயும் நான் ஒன்றும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயும் உடச்சக்கல்ல வெள்ளெல்லாம் போட்டிருக்கேன், ஒன்றுமே ஆகலை இன்ன வரையும். அதே சமயத்தில் நீங்கள் எல்லோ கலரு இங்கே பாருங்கள், என்னென்ன கலர் வாங்கியிருக்கேன்ட்டு அப்படியே காமிக்கிறேன். க்ரீன், இங்கே பாருங்கள், பர்பிள். இதில் நான் வெல்லம் தாங்க போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், வெல்லம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா டைட்டாக இருக்குது. ஸோ எறும்பு வரதுக்கு சான்சஸே இல்லை. இந்த இத்தனை கலர்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு டப்பா வந்து உங்களுக்கு 43 ருபீஸ். இங்கே பாருங்கள், ஒரு டப்பா வந்து 43 ருபீஸு. இதில் வந்து ஸ்டோரேஜ் வந்து நிறைய இருக்குங்க. ஸ்பேஸ் வந்து தாராளமாக அகலமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்டோரேஜ் வந்து தெரியுதா உங்களுக்கு? கண்ணு இதோ பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது. பிளாஸ்டிக்லாம் கூட திக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ஹேண்டில். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அடுக்கி வைக்கும் போது இப்படி அடுக்கி வைக்கலாம். மேலே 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 இந்த மாதிரி அடுக்கி வைக்கலாங்க. நமக்கு இடம் வந்து கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி 1 by 1 இந்த மாதிரி அடுக்கி வைக்கலாம். ஸோ உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி இது பண்ணி வைக்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இதில் நான் நூடுல்ஸ் போட்டிருக்கேன், நான் தெரியுதா? அதே மாதிரி இதில் வந்து மசாலா ஐட்டமாக ஏதோ போட்டிருக்கேன், அது நல்லா தெரியுது பாருங்கள். இதில் கீழே வந்து இதில் அந்த வத்தல்லாம் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதை வந்து எடுத்து பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளே இருக்க பொருள் என்னன்னு அப்படின்றது கண்ணு தெரிகிற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த டப்பாலாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப